Hello guys, welcome back to my channel. எல்லாருக்குமே காலை வணக்கம். இன்றைக்கி காலையிலேயே வந்து மீன், எறா, வஞ்சிரம் அப்படின்னு நிறைய ஐட்டம் வாங்கின்னு வந்து போட்டாச்சு. சாப்பிடும் போது நல்லா தாங்க இருக்குது. ஆனால் அது செய்யும் போது கஷ்டப்படுறோம் பாருங்கள். அந்த எறா வாங்கி ஞாயிற்றுக்கிழமை வந்தாலே பயமாக இருக்கும். இதெல்லாம் செஞ்சு ஆஞ்சி அப்புறம் கழுவி அதுக்கப்புறம் சமைச்சி சாப்பிட்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். ஆனால் அதை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அடுத்த வாரம் வரும்போது அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு ஆகிடும். ஆனால் இன்றைக்கி ரொம்பவே சூப்பராக போச்சு. இந்த எறாவை ஆஞ்சி ஆஞ்சி நொந்து போனோம் பாருங்கள். அந்த இடுப்பு வலியில் அதுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா எறாவை போட்டு குழம்பே ஊற்றிக்காமல் சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டே ஆகணுன்ற முடிவோடு நான் இன்றைக்கி வந்து மீன் குழம்பே எடுக்கலை. என் இடுப்பு எப்படி உடச்சா அதனாலே சாப்பிட போகிறேன். ரெண்டு ரெண்டு வாட்டி எறா தொக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா தான் அந்த வந்து அந்த டென்ஷனே கம்மியாச்சு. அப்புறம் இன்றைக்கி ஒரு வழியாக நான்வெஜ் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ரொம்பவே ஸ்மூத்தாக அழகாக போச்சுங்க. காலையில் இந்த இறாலாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு ஒரு மணிக்காக படுத்து எழுந்தோன்னா அப்படி இருக்கும். ஞாயிற்றுக்கிழமைன்ற பேரில் நம்மளை பெண்டு கழட்டுறாங்க. மற்ற ஆறு நாளும் ஃப்ரீ தாங்க. இந்த ஒரு நாள் தாங்க நம்மளை அப்படி பாடாப்படுத்துது. இருந்தாலும் நான்வெஜ் ஒன்று கிடைக்குதுல்ல, அதை பார்த்துட்டு போயிடணும். எனிவேஸ் இன்றைக்கி வந்து சூப்பராக போச்சு. இன்றைக்கி இந்த நாள் மத்தியானம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு படுக்க போகிறோம். எங்கள் வீட்டில் என்னென்ன லஞ்சுன்னு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது இறால் தொக்கும் அப்புறம் வஞ்சிரம் மீன் வறுவல். இது ரெண்டு தான் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கடைசியாக கொஞ்சமாக ரசம் ஊற்றி ஒரு வறுவல் மீன் வச்சு சாப்பிட்டுட்டு கையை கழுவிட்டு அப்படியே போயாச்சு. சூப்பராக இருந்துச்சு. எல்லாருக்குமே ஞாயிற்றுக்கிழமை இதே மாதிரி என்னென்ன சாப்பிடணுன்னு ஆசைப்பட்றீங்களோ சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு குட்டி தூக்கத்தை போடுங்க.
இந்த பாரு, எத்துன்னு வரேன் பாரு.
இன்றைக்கி நம்ம வீடியோ வந்து ஓவர் முடிஞ்சுது. சூப்பராக இருக்குது. நாளைக்கு திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு அடுத்த நாள் கொஞ்சம் வெளியே போயிடுவோம். அதுக்கப்புறம் வெளியே போவோம். ஒரே பிஸி தான். முடிஞ்சுது. ஓகே, பாய். எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோஸை முடிச்சுக்கிறோம். நிறைய சப்ஸ்கிரைபர் நமக்கு வந்திருக்கீங்க. இதை மெயினாக நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இதில் வந்து முக்கால்வாசி பேர் தெரிஞ்சவங்களாக இருக்கீங்க, பாதி பேர் தெரியாதவங்களாக இருக்கீங்க. யூடியூப் சேனல் பார்த்ததுமே ஷாக் ஆனவங்களும் இருப்பீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
கண்டுபிடிச்சு போட வந்தா இறந்துகிட்டே வருது. பொண்ணு எப்படி எந்திரிக்கவே ஏழு நாள் ஆகும்டா?
இந்தா பட்டு.
அரசாங்கத்துக்கு ஏன்டா இப்படி அலையுறீங்க? இவனுகிட்ட இருந்து பெட்டியை பாதுகாக்கிறதுக்குள்ள பெரும்பாலும் ஆயிரும் போல இருக்கு. இந்த இடம் தான் சரி. உள்ள வந்து லாக்க போடு. இதை எங்க ஒளிச்சு வைக்கலாம்? ஐடியா, இதுக்குள்ள ஒளிச்சு வச்சிருவோம். எஸ், யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி நாம பேப்பரை படிப்போம்.
ஃபிஷ்ஷு.
இதுக்குள்ள ஒளிஞ்சு வச்சா எங்களுக்கு தெரியாதா?